வணக்கம். விஜயை எதிர்ப்பதன் மூலம் போலி தமிழ் தேசியவாதி என சீமான் நிரூபித்து வருகிறார். சீமான் அவர்கள் தமிழர், தமிழர் நலன், தமிழ் மண் சார்ந்த அரசியலை முன்னெடுப்பதாக நீண்ட காலமாக கூறி தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும் எனவும் அதற்காக பேசி வந்தார். ஆரம்பத்தில் திராவிடத்தை ஆதரித்த அவர் பின்பு திராவிடம்தான் தமிழர்கள் வீழ்வதற்கு காரணம், திராவிடம் என்ற போர்வையில் தமிழர்களை வீழ்த்திவிட்டார்கள், இன்றளவும் தமிழகத்தை தமிழனால் ஆள முடியவில்லை, கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் ஒரு தமிழன் சென்று முதலமைச்சர் பதவியில் இருக்க முடியுமா? அல்லது ஏன் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட முடியாது? அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டை இந்நாள் வரையிலும் தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் என அனைவரும் ஆண்டு விட்டார்கள். இதுவரையிலும் தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்களில் மூன்றே மூன்று பேர் தான் தமிழர்கள் என தொடர்ந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசி வந்தார். ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு வரையிலும் எனது தம்பி விஜயும் அரசியலுக்கு வர வேண்டும், அவர் தமிழர் தானே, அவர் வந்தால் என்ன என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் ரஜினிகாந்த் அவர்கள் ஆன்மீக அரசியல் என அவர் அரசியல் பயணத்தை துவங்கிய போது ரஜினிகாந்த் ஒரு கன்னடர், அவர் இங்கு வந்து படம் நடிக்கலாம், அவரது படத்தை ரசிக்கிறோம், அதே சமயத்தில் அவர் எங்களை ஆள நினைக்கக்கூடாது, ஒரு கன்னடர் மீண்டும் எங்களை ஆளுவதை நாங்கள் எதிர்க்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் தமிழர். விஜய் கட்சி ஆரம்பித்தவுடன் அவரை முதல் ஆளாக வரவேற்றதும் அவர்தான். ஆனால் விஜய் அவர்களின் முதல் மாநாடான விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு பின்பு விஜயை அதிகமாக சாடி பேசி வருவதும் இதே சீமான் தான். காரணம் என்ன என்று கேட்டால், விஜய் அவர்கள் பெரியாரை தூக்கி பிடிக்கிறார், தனது கொள்கை தலைவராக முன்னிறுத்துகிறார், அதை நாங்கள் ஏற்கவில்லை. தமிழ் தேசியம் என்று கூறிவிட்டு பெரியாரையும் ஏற்றுக்கொள்வதை எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? சாம்பாரில் கருவாடை போட்டு வைப்பது போன்று உள்ளது. ஒன்று ரோட்டிற்கு இந்த பக்கம் இருக்க வேண்டும் அல்லது அந்த பக்கம் இருக்க வேண்டும், நடுவில் இருந்தால் மண்டை உடைந்துதான் சாக வேண்டும் என கடுமையாக விஜயை விமர்சித்து பேசி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சமீப காலமாக சீமானின் பேச்சு தனி நபர் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவதாகவே காணப்படுகிறது. விஜயை ஒருமையில் பேசி வருகிறார். விஜய் ஒரு தமிழர் என்பதனால் அவரை ஆதரித்திருக்க வேண்டும். ஆனால் விஜயை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தற்பொழுது இத்தனை காலமாக எதிர்த்து வந்த திமுகவை ஆதரித்து பேசி வருகிறார். முதலமைச்சரை ஆதரித்து பேசி வருகிறார். முதலமைச்சரை எப்படி அங்கிள் என கூப்பிட முடியும் என கேள்வி எழுப்புகிறார். மேலும் விஜயை வீழ்த்துவதற்காக ரஜினியிடம் சென்று ஆலோசனை பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்து நயன்தாரா, அஜித் வந்தால் கூட கூட்டம் கூடும் என கூறுகிறார். நயன்தாரா மலையாளி, அஜித் மலையாளி மற்றும் பெங்காலி என்பது இப்பொழுது சீமானுக்கு தெரியவில்லையா என்ன? தொடர்ந்து இதுபோன்று தமிழ் தேசியத்தை ஆதரிப்பதாக கூறிக்கொண்டு போலி தமிழ் தேசியவாதியாக சீமான் தன்னை முன்னிறுத்தி வருகிறார். இவை அனைத்தும் அரசியலுக்காகத்தான் என தமிழ் தேசியவாதிகளே தொடர்ந்து சீமான் மீது குற்றச்சாட்டுகளை முன்மொழிந்து வருகிறார்கள். மேலும் தமிழ் தேசியத்திற்காக சீமானோடு சென்றவர்கள் இன்று யாருமே இல்லை, அனைவரும் வெளியேறிவிட்டார்கள். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு குடும்ப அரசியல் போன்று உள்ளது. அந்த கட்சியில் வெளிப்படையான பொறுப்புகள் எதுவுமே கிடையாது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை வைத்துக் கொண்டு சுழல் முறையில் நிதியை பெற்று தொடர்ந்து அவர் குடும்பமும் அவரும் சொகுசாக வாழ்ந்து வருகிறார்கள். தமிழர்களை ஏமாற்றி வருகிறார்கள். ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் ஆளும் கட்சியிடமும் ஒரு அளவு பணத்தை பெற்றுக்கொண்டு எதிர்க்கட்சியிடமும் பணத்தை பெற்றுக்கொண்டு இரண்டு கட்சிகளிடமிருந்தும் வாக்குகளை பிரித்து ஆளும் கட்சிக்கு சாதகமாக நடந்து வருகிறார். குறிப்பாக திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு காரணமே சீமான் தான். அதிமுகவின் வாக்குகளை அப்படியே பிரித்து வருகிறார். சமீப காலமாக விஜயை எதிர்த்து பேசி வருவதற்கு முக்கிய காரணமே என்னவென்றால், சீமானை இத்தனை நாளும் ஆதரித்தவர்கள் இளைஞர்கள். ஆனால் விஜயை தற்பொழுது ஆதரிப்பவர்களும் இளைஞர்கள். சீமானின் வாக்குகள் அப்படியே விஜய்க்கு கிடைத்துவிடும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் தமிழர் என்பதனால் தமிழ் தேசியத்தை சார்ந்த பலர் வேல்முருகனோடு சென்று விட்டார்கள். மீதம் இருப்பவர்கள் விஜயோடு சென்று விட்டார்கள். எனவேதான் அந்த விரக்தியில் சீமான் அவர்கள் போலி தமிழ் தேசியவாதியாக தன்னை முன்னிறுத்தி வருகிறார் என்று கூறப்படுகிறது. நன்றி.